வணக்கம் உறவுகளே, எல்லோரும் சுகமாக இருக்கிறீர்களா?
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
எல்லோரும் சுகமாக இருக்க எங்களுடைய இந்த ராசி பலனை நாங்கள் தரோம்.
எல்லாம் சுகமாக இருக்கணும்.
ராசி பலனையும் பார்த்து நல்ல சுகமாக இருங்க எல்லாரும். சரியோ?
ம்.
ராசி பலன் 7/4/2025 பங்குனி 24 திங்கட்கிழமை தசமி பின்னிரவு 12:08 மணி வரை. பூசம் முற்பகல் 10:39 மணி வரை. சுவநேரம் 12:08 தொடக்கம் 1:38 மணி வரை. ராகுகாலம் 7:38 தொடக்கம் 9:08 மணி வரை. யோகசுவாமிகள் குருபூசையப்பாண்டை. யோகசுவாமிகளை நாங்கள் மனதில் நிறுத்தி கொண்டு சன்னியாஷ்டம் மூலம் புரோராடம் வளவன் தான் தெரிவிக்கிறார்.
ம்.
என்ன வளவன் யாரென்று அறியும் என்ன? ஓ, கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை.
அதில் ஃபோட்டோ பார்ப்போம். போனது போனது தான்.
கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வராது. அப்ப கடந்து போற நேரங்களை கவனமாக போக பண்ணுவோம். தெரியும்? ரைட். நாங்கள் மேசத்துக்கு வருவோம். நண்பர்கள் சந்திப்பால் பரவசமடைவீர்கள். மற்றவர்கள் வாங்கிய பொருளை பார்த்து நீங்களும் வாங்க முற்படுவீர்கள். அதான் எங்களுக்கு பிரச்சனை.
வேலையே அதான்.
வேலையே தானே. பயணங்களால் பலன் உண்டு. சுப செய்திகள் வந்து சேரலாம். நல்ல செய்தி வரப்போது உடுப்புலையும் எடுங்க பார்த்துக்கிறது. குடும்பத்தில் ரிஷபம், குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். அதுதான் தேவை குடும்பத்துக்கு.
ம்.
அரச வழியில் அனுகூலம் உண்டு. என்ன எதுவும் வரப்போது அசோசமா?
அஸ்வசமாக கொடுப்பன.
நம்பி வந்தவர்களுக்கு நன்மை செய்து மகிழும் நாள்.
ம்.
போசன சுகம் உண்டு. மிதுனம், இனிமையான அனுபவங்கள் ஏற்படும் நாள். உறவினர் வழியில் சுப செய்திகள் வந்து சேரலாம். உனக்கு அறிவு இருக்குமா?
<laughs>
பொருளாதார நிலை உயர வழிவகை செய்வீர்கள்.
நல்லது.
நல்லது. கடகம், ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் நாள். பயணங்களால் பலன் கிடைக்கும். போசன சுகமுண்டு. எடுத்த காரியங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்படுகிறது. இன்றைக்கு எல்லாருக்கும் போசன சுகம் உண்டா?
நல்லா சாப்பிடுங்க.
ஓ, இன்றைக்கு அம்மன் கோயில் வழியே நல்ல அன்னதானம் கொடுப்பேன். இன்றைக்கு பங்குனி திங்கள் கடைசியாக்கும்.
ஆ.
அப்போ அதுலேயும் போய் சாப்பிடலாம். சிம்மம், திடீரென கேட்கும் செய்திகளால் திகைப்படையலாம். ஓஹோ, கவனம். திடீரென்று செய்திகளை கொஞ்சம் ஆறுதலாக கேளுங்க, திகைப்படைஞ்சு விட்றாங்க.
அலர்ட்.
வழிபாட்டில் ஆர்வம் காட்ட வேண்டிய நாள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ஓ, அது செய்தி திகைப்படைஞ்சு வந்தால் சிந்திக்க தானே வேணும். சுப விரியங்கள் மேலோங்கும் நாள். கவனம் கவனம். கன்னி, திடீர் பணவரவு மனதுக்கு மகிழ்ச்சி தரும். பாப்போம், இன்னும் காசு வந்தால் நீ கன்னி தானே, சரியோ?
ஐயோ!
ஓ, இயல்பான வாழ்க்கையில் இன்பங்கள் கூடும் நாள். இது இன்பம் பெறப்போகுது உனக்கு.
ம். ம்.
எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். அப்போ இன்றைக்கெல்லாம் ஏறிடும் உங்களுக்கு, அப்லோடிங் ஆயிடும். போசன சுகம் உண்டு.
நல்லா சாப்பிடணும்.
சாப்பிடுவோம் சாப்பிடும், அதுதான் முக்கியம். என்ன உடம்பை கவனிக்கணும். அடுத்து துலாம், ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
ம்.
எதிர்பாராத தனவரவுகள் வந்து சேரலாம். தனவரவு காசு. செயற்பாடுகளில் தீவிரம் காட்டுவீர்கள். போசன சுகம் உண்டு. எல்லாருக்கும் போசனம் தான் இன்றைக்கு.
நல்லா சாப்பிடணும்.
விருச்சியம், வருமானம் எதிர்பார்த்தபடி வந்து சேரலாம்.
ம். ஆ.
பயணங்கள் கைகூடும். ஐயோ வேண்டாம், இப்போதைக்கு கைகூடும் வாய்ப்புண்டு. வியக்கும் செய்திகள் வந்து சேரலாம். எதிர்பார்த்த காரியம் ஒன்றும் நடைபெறும் வாய்ப்புண்டு. என்ன எதிர்பார்ப்பு வரப்போகுது?
அப்படியே பயணமாக தான் இருக்கு, பார்ப்போம்.
ஒற்றைய பயணம்தான், பார்ப்போம் பார்ப்போம். அடுத்தது தனுசு. திட்டமிட்ட காரியங்களில் சிறு தடை விவாதங்கள் ஏற்படலாம். பயணத்தால் மன உளைச்சல்கள் ஏற்படலாம். வழிபாட்டால் மகத்துவம் காண வேண்டிய நாள். பயணங்களை விட்டுட்டு வடிவா கும்பிடுங்க கடவுள். என்ன ஏன் சும்மா அவசியமான பயணங்களை விட்டு செய்யணும், மற்றதில் விட்டுறணும். மகரம். உறவினர்களும் நண்பர்களும் வெளியே வந்து பேசுவார்கள். கவனமா இருங்கோ. பேசி போட்டு கழுத்தையை மறந்து. மனதிற்கினிய சம்பவங்கள் இடம்பெறலாம். செய்தொழில் மேன்மை உண்டு, காரிய அனுகூலம் உண்டு. ஓ மகரம். இஞ்சால கும்பம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வகையில் நன்மை உண்டு. வாழ்க்கை தரம் உயர வழிவகை செய்வீர்கள். சுவாரஸ்யம் தரும் சம்பவங்கள் இடம்பெறலாம். நல்ல சுவாரஸ்யமா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கும்.
ம்.
மீனம். வியாபார விருத்தி உண்டு. வியாபாரிகளுக்கு தான் நல்ல என்ன பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். வியாபாரம் செய்தா பேர் என்ன, அரைகுறையாக இருந்த பணிகளை மீதியும் தொடர்வீர்கள்.
ம்.
அதிகாரம் போட்டுட்டு விட்டுட்டு இருந்தா கட்டுங்கோ.
கடைசியாக ஒன்று போட்டுக்கிறாங்க.
பிறருக்கு உதவும் எண்ணம் உருவாகும். இந்த எண்ணம் உருவாகிவிட்டுன்னா அங்கே கட்டுற அதிகாரம் இல்லாம போகும். கவனமாக இருக்கும். ஓ மற்றது உதவுறாக்களை பார்த்து உதவுங்க. பாத்திரம் மறைஞ்சு பிச்சை போடுங்க. சரியோ? ஓ சரி, அளந்து போடுங்க.
ஆற்றுல போட்டாலும் வளர்ந்து போடணும். ம்.
இத்துடன் நாங்கள் இந்த ராசி பலனிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
அது கடைசி அந்த வார்த்தை.
எங்கண்ட இதில் அந்த நல்லொரு மொழி போட்டிருக்கு, கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. ஆகையினால் போகிற நேரத்தை வடிவா போகாட்டுங்கோ. வில்லங்கமாக போகாட்டினா திரும்பி வராது. கதைக்கிற கதைகளை அன்பா கதையுங்கோ. வில்லங்கமான வார்த்தைகளும் அப்படித்தான். விட்டால் நான் இப்போ கதைச்ச கதையெல்லாம் திருப்பி எடுக்கலாம், ஐயோ கூப்பிடலாம். ஆகையினால் விட்டது விட்டதுதான். கவனமாக இருங்கோ, வார்த்தைகளை கவனமாக விடுங்கோ.
போட்டு வாரோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.